எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. எப்படி பாருங்க, எப்படி என்ன எப்படி என்ன.
கடல் கடல் தள்ளி இருந்த இடம் கிட்டத்துல வந்து.
அதுதான் இப்ப தள்ளி இருந்த எதுக்கிட்டயா இருந்தது முதல் உங்களுக்கு தெரிஞ்சு?
முதல்ல இங்கே இருந்து கடல் இந்த கல்சாங்க போடுறது போட இப்போ இங்கே இப்படி நிற்கும்.
இங்க இருந்தது.
இதெல்லாம் அதை வந்து இதெல்லாம்.
இப்போ இந்த கல்சாங்க போட்டது போடுவான்.
ஓ
இந்த படம் மட்டும் சமைஞ்சிருக்கு. சரி, இதெல்லாம் வந்து அடிச்சு இதெல்லாம் அடிச்சேதான்.
அந்த கல்லு போட்டதுக்கு பிறகுதான் இப்ப அடிபடல என்ன?
ஓ ஓ அதுக்கு போட அந்த கல் போட்டது போட நான் இப்போ இந்த மண் கொஞ்சம் இது மண் கொஞ்சம் எரிய.
ரொம்ப நாளாயிருக்கு இந்த கல்லெல்லாம் பதிச்சு. ஓ பாத்தீங்களா அப்படி பறக்கு. ஒரு வித்தியாசம் இருந்ததால ஏறி பார்த்தோம் நாங்க. ரொம்பவே உயரம்தான். அங்கால கடல். Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இப்ப நான் நிற்கிறது மட்டக்களப்பு மாவட்டம் கழுதாவளை இடத்துல இப்ப நின்று கொண்டிருக்கிறேன். இப்ப கழுதாவளையிலிருந்து இப்ப கல்முனைக்கு இப்ப போக போறேன். காரணம், டிக்டாக்ல ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று பார்த்தேன் நான், ட்ரோன் ஷாட் ஒன்று பார்த்தேன் நான். அங்க இருக்கிற ஒரு போட்டோகிராஃபர் போட்டிருக்கிற வீடியோ. அதுல இந்த kalmunai கடற்கரை ஓரங்கள்ல இந்த கடலரிப்புன்றது பெரும் பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. அந்த ரோடெல்லாம் உடையிற கட்டத்துக்கு இருக்கு. இப்போ அதை தான் போயிட்டு பார்க்க போறோம். ஓகேங்க, இன்றைய தினம் இது இரண்டாவது வீடியோ. முதலாவது ஒரு வீடியோ எடுத்து நாங்க ஒரு பாட்டு பாடுற பிள்ளையோட வீடியோ எடுத்துட்டு அப்படியே வந்திருக்கிறோம். இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க, நேரடியாக போயிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்று. ஓகே, தொடர்ச்சியா பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போயிட்டு பார்ப்போம். சரி, ஓகேங்க. இப்போ kalmunai கடற்கரை பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த கொடியேற்ற பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு தான் இந்த கடலரிப்புன்றது கூடுதலாக ஏற்பட்டிருக்கு. இப்போ அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ வீடியோல பார்த்ததுக்கும் நேராக பார்த்ததுக்கும் வித்தியாசமாக தான் இருக்கு. பாருங்க, இது மட்டும் கடலில் வருது. இங்க பாருங்க, இந்த கட்டெல்லாம் அப்படி இடிஞ்சு கீழே விழுந்துட்டு என்ன சரியா இந்த பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு தான் இருக்கு. சரியா இந்த பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு தான் இந்த கடலரிப்புன்றது பெரும்பாலும் ஏற்பட்டிருக்கு. அதில் இறங்கி பார்ப்போம். இது நார்மலாக ஒரு படி மாதிரி தான் இருந்திருக்கு அந்த கடலரிப்பால. எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க, எப்படி பாருங்க, எப்படி என்ன.
அது எப்படி எப்படி பெரிய கல்லுகளை எல்லாம் போட்டு கீழே அத்திவாரம் போட்டிருக்காங்க. எது இந்த இருக்கிறது? ஆமா, எப்படி என்ன இந்த இங்க மட்டும் வருது, இந்த தண்ணி இங்க மட்டும் வருது. அப்படி இங்க பாருங்க, பாதிப்பை பாருங்க எப்படி கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கின்று. உள்ள மட்டும் தண்ணி போயிருக்கு. இப்ப மாலை நேரங்கள்ல அந்த அலடு அளவு குறைவா இருக்கிறதால இப்ப நாங்க அந்த இதுக்குள்ள எல்லாம் தண்ணி போறதை பார்க்கலாம். நான் பாருங்க, முன்னுக்கு பாருங்க, அப்படியோ எப்படியோ அப்படியே பாருங்க,
பல காலமாக பெய்யுது.
பழக்கலாம். இப்ப இந்த வீடியோல சொல்ல எப்ப இருந்து ஒரு வருஷம்
ஓ
என்னங்க
இந்த கடல் அரிப்பு தான்
அது இருக்கும்.
இது வந்துக்கிட்டு ஒரு 6 மாதம்.
6 மாசமா தான் இப்படி இந்த கட்டெல்லாம் உடஞ்சு கீழே விழுந்துருக்கு.
அந்த கட்டெல்லாம் உடைஞ்சது இப்போ ஒரு 2 மாதத்துக்குள்ளே.
ஓ
2 மாசத்துக்கு முதல் தான். இப்படி ஒன்றும் செய்யல, என்ன செய்தாலும்
அது செஞ்சதான் ஆக்கள்லாம் அழிச்சான், ஆக்கள்லாம் கல் போட்டு சாமி.
இப்போதான் இந்த கல் போட்டு பிறகு தான் இந்த இது இருக்கு.
இப்போ அந்த கல்யாணம் போடுறாங்க பரவாயில்ல இல்லையே.
இப்படிதான் போடுவாங்க. நான் அப்படியே
ஓ இப்படி தான் போடுவாங்க, இதே மாதிரி தான் போடுவாங்க.
அப்படி இந்த ஐயா சொல்ற இந்த இங்க கல்லு போட்டிருக்கிற மாதிரி தான் அப்படியே போட்டு வருவாங்க.
ஓ அது இப்படின்னா இதே மாதிரி தான் போடுவாங்க.
இல்லை, இந்த போட்டுருக்கு, அடுத்த வேலை என்ன போட்டுருக்கு. இந்த 10 ஒரு மீட்டர் கணக்கு தான் போடுறாங்க. என்ன வந்து போட்டுருங்க, என்ன வந்து போட்டுருங்க, அடுத்தது அங்கால போடுவாங்க.
அப்ப அப்படி ஒவ்வொரு ஒரு 10 மீட்டருக்கு ஒரு இருக்கும்.
இந்த இப்படி போட்டு என்ன நடு பாருங்க எப்படி போடியாங்க,
போட்டு 100 மீட்டர் தான்.
100 மீட்டர் அதுதானே.
100 மீட்டர் இந்த சாய்ந்த மரம் இருந்து நான் இடத்துக்கு நிற்கி
நடு பாருங்க எப்படி போடியாங்க. ஓ
அது மிச்சம் அங்கே தள்ளி இருந்த கடல் கடை தள்ளி இருந்த இடம் கிட்டத்தட்ட வந்துட்டு
ஓ
அதுதான் இப்ப தள்ளி இருந்த எதுக்கிட்டயா இருந்தது முதல் உங்களுக்கு தெரிஞ்சு?
முதல்ல இஞ்சில் இருந்து கடல் இந்த கலிச்சாங்க போடுறது போட இப்போ இங்கே இப்படி நிற்கி.
இங்க இருந்தது.
இதெல்லாம் அந்த அலை வந்து இதெல்லாம் முடியும்.
இப்போ இந்த கலிச்சாங்க போடுறது போடுவான்.
ஓ
இந்த படம் மட்டும் சமைஞ்சிருக்கு. சரி இதெல்லாம் வந்து அடிச்சு இதெல்லாம் அடிச்சேதான்.
அந்த இந்த கல்லு போட்டதுக்கு பிறகுதான் இப்ப அடிபடல என்ன?
ஓ ஓ அதுக்கு போடுறான் அந்த கல் போடுறது போனால் நான் இப்போ இந்த மண் இதே மண் கொஞ்சம் ஏறி என்ன என்ன போடுது என்ன இப்படியா இருந்தது முன்ன பாப்பு கிங்கமாக இருந்து இப்போ
முந்தி சுண்ணாம்பு போடுற மட்டும்
அப்படியே ஃபுல்லா அப்படியே அடிச்சு.
கொஞ்சம் மண் எறி, கொஞ்சம் மண் எறி.
அப்படியே ஒவ்வொரு 100 மீட்டர் வரைக்கும் கல்லு போடுறதால இந்த மண்ணரை பண்றது குறையுது.
ஓ ஓ ஒரே
இது எந்த இடம் ஐயா? kalmunai
இது கொடியது கல்
கல்மை
கொடியேற்ற பள்ளி.
கொடியது கடற்கரை
கரகடப்பள்ளி.
கடற்கரை பள்ளி. எது மட்டும் இதுக்கிட்ட நான் மோசமா இருக்கு.
இதே இப்போ நடுப்பத்தில் இப்போ வரைக்கும் தலையும் இதே மாதிரி இருந்தால் இப்போ தான் இருக்கு.
எல்லா இடத்தையும் மோசமாக இதே
ஓ ஓ
அப்படியே நேரம்.
மாதிரி தான்.
ஆ
இந்த உடம்புக்கு
இதே மாதிரி அங்காலேயும் இருந்தது தான்.
ஆ
கல்லை போட போகிறது தான் சரியா வருது.
இங்கே மதுரை மரம் இங்கே ஜாதியாக வருது கூட.
மண்ணு மேல கொஞ்சம் குறைந்தாலும் இஞ்சாலம் கூட இஞ்செல்லாம் கூட எழுதி.
ஆ இங்கெல்லாம் கூட.
ஓ இப்படியே இப்படியே போய் பாருங்க.
அது அந்த கடல் கடல் அடிச்சு
இப்படி போய் போய் நடுப்புல போய் பாருங்க.
அப்படியே நேராக போனால் பார்க்கலாம்.
ஓ ஓ போய் வாங்க. அப்படியே
சரி, அப்போ நேராக போயிட்டு பார்ப்போமே.
அவங்க போய் வாங்க.
ஓ, கல் போட்டிருக்கிறாங்க. இப்படி கல் போட்டிருக்கிறதால தான் இந்த கடலன்றது பெருசாக பாதிப்பு இல்லாமல் இருக்கான். பாருங்க, இப்படி இந்தா குமிச்சிருக்கிறாங்க, அதுக்கு பிறகு அந்த குமிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நாளாயிருக்கு இந்த கடலாம் பதிச்சு. ஓ, பார்த்தீங்களா எப்படி பறக்கு, எப்படி ஃபாஸ்ட்டாக வந்து அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த அலையை கட்டுப்படுத்துறதுக்காக இப்படி போட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். அது அப்படின்னு இந்த பார்க்கலாம். அலை விளையாட்டு காட்டுது நம்மளுக்கு. அப்படி எங்காலையும் போயிட்டு பார்ப்போம். அந்தாவும் குமிச்சிருக்கிறாங்க. இப்போ காணக்கூடிய இடத்துக்கு ஃபுல்லாக அப்படி பாருங்க, அப்படியே அப்படியே கல்லு குமிச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த அலைகள்ற வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான். அப்படி பாருங்க, அப்படி நீங்க பார்த்தா தெரியும் எப்படி பாருங்க, எப்படி சேதமா இருக்குன்னு பாருங்க. பாருங்க, அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே மண்ணை உள்ளுக்கு மண்ணெல்லாம் வெளியில வந்துட்டு. ஐயோ, கூடுதலான அலைகள் இந்த பகுதியில் நிறைய இருக்கிறதால அப்படியான மண்ணரிப்புன்றது இங்கே ஏற்பட்டு கொண்டு இருக்கு. இந்த கயிறும் காட்டு விட்டுருக்கிறாங்க போல. நிறைய பேர் இங்கே வந்து பார்க்கறதால அந்த கயிறும் காட்டு விட்டுருக்கிறாங்க, இந்த பச்சை கயிறு.
இங்க பாருங்க, இப்போ நான் அப்போ இந்த இடம் அந்த இடம்தான். இதில் பாருங்க, நிறைய கடைகள் இருக்கு இந்த பகுதியில். ஓகேங்க, வந்துட்டோம். படியால் ஏறி போகணும். 1 2 3 3 ஃப்ளோர். ஆமாம், இங்கே நிறைய கடைகள் இருக்கு. மருதமுனை ஏறி பார்ப்போம். இந்த ஃப்ளோருக்கிட்ட நின்று காட்டுவோம் பாருங்க. கடும் உயரம் என்னடா இது?
வேணாண்டாப்பா.
ஓம்மா, கடும் உச்சியில் வந்திருக்கிறோம்.
ஆ கிடக்குதுண்ணே.
ஆ ஓ,
வழக்கம் வேண்டாம் தானே தூரத்தில் ஏறி.
சரி, ஓகேங்க. இப்போ நான் ஒரு உச்சியில் நின்று கொண்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ஒரு வித்தியாசம் இருந்ததால் ஏறி பார்த்தேன் நாங்கள். ரொம்பவே உயரம்தான். அங்கால கடல். இந்த வீடியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த ஃபுல் வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்தது kalmunai கடற்கரை பகுதி. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய பகுதியில் கடலரிப்பு ஏற்பட்டு ரொம்பவே ஒரு பாதிப்புக்குள்ளாக இருக்குது வீதி. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றும் இந்த ஒரு இதுக்கு நான் கோபுரம் என்றே சொல்கிறேன் நான். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.